ரொம்பவே சூப்பரான ஒரு மீன் குழம்பு செய்ய போறோம். அதுவும் நம்ம பிரியாணி வாங்க பார்த்து நிறைய பேர் சொல்லுவாங்க lot of piece less of ரைஸ்னு. அதே மாதிரி தான் இன்னைக்கு lot of fish less of kuzhambu. அவ்வளோ சூப்பரான குழம்பா தான் இருக்கும். எவ்வளோ ஈஸியா உங்களுக்கு செய்ய முடியுன்றதை சொல்றேன் வாங்க. கொஞ்சமா நல்லெண்ணெயை சேர்க்கணும். இதுவும் ஒரு மஸ்ட் ஹேவ்னு சொல்லணும். இப்போ எண்ணெய் கொஞ்சம் காஞ்சதுக்கு அப்புறம் வடகம், இது ரொம்பவே ரொம்பவே இம்பார்ட்டன்ட் மீன் குழம்புக்கு. கொஞ்சமா வெந்தயம், கொஞ்சமா பச்சை மிளகா, அதுக்கப்புறம் கருவேப்பிலை, பூண்டு, சின்ன வெங்காயம் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இது நல்லா வதங்கி வந்ததுக்கு அப்புறம் கொஞ்சமா மஞ்சத்தூள். இந்த மஞ்சத்தூள் சேர்த்ததுக்கு அப்புறம் நம்ம கொஞ்ச நேரம் குக் பண்ணணும். இப்போ நம்ம ஃபைன் சாப் ஆனியன் இதுல சேர்க்க போறோம். ஏன் ஃபைன் சாப் ஆனியன் சேர்க்கிறோம்னா, நம்ம ஃபைன் சாப் ஆனியன் அதுல மெல்ட் ஆகி குக்காக பார்த்து அவ்வளோ திக்கா இருக்கும் கிரேவி. இப்போ தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்த உடனே இதுக்கு தேவையான உப்பை ஆட் பண்றோம். இது நல்லா வதங்கி வரணும். வதங்கி வந்ததுக்கு அப்புறம் நம்ம இது கூட குழம்பு தூள். இந்த குழம்பு தூள் ரெசிபி வேணும்னா கண்டிப்பா கமெண்ட் பண்ணுங்க, நான் உங்களுக்கு ஷேர் பண்றேன். இந்த மாங்காவே அதில் போட்டு கொஞ்ச நேரம் நல்லா குக் பண்ணி எடுத்துட்டோம்னா கரெக்டா இருக்கும். குழம்புக்கு தேவையான புளி, ஒரு எலுமிச்சம்பழ அளவுக்கு நான் புளி எடுத்து வச்சிருந்தேன், அதை கரைச்சிருக்கேன். அதை நம்ம இதுல சேர்க்கிறோம். நல்லா கொதிச்சு வந்ததுக்கு அப்புறம் நம்ம மீனை இறக்கி விட்டு ஃபைனலா கொஞ்சமா கருவேப்பிலையை போட்டு ஃபினிஷ் பண்ணோம்னா அட்டகாசமான மீன் குழம்பு.